Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோட மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த நாற்பத்தஞ்சு சென்ட் இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. அந்த காரு போகிறது மெயின் ரோடுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த காரு இந்த வேன் போகிறது உங்களுக்கு தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. நூற்றி ஐம்பது அடி தான் வருங்க தார் ரோட்லேருந்துங்க. ஃபென்சிங் ஓட்டாவே இந்த லேண்டுக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா செலவாகுங்க. ஃபென்சிங் இருக்குதுங்க. செ நல்லா மண் பியூர் செம்மண்ணுங்க. இதே ரோடுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க மொத்தமாங்க. இதான் ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியப்பட்டின்னு ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. அருமையாக நடங்க. தார் ரோடு பேஸில் இந்த பூமி. இதுக்கு அடுத்த பூமி தானேங்க. உள்ள போகிறக்கு வழி பெரிய ரோடுங்க. இதான் தார் ரோடுங்க. இதோட ரேட்டு நாற்பத்தஞ்சு சென்ட் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.